அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முதல்வன் படம் போல சீமானை சுற்றி வளைத்த பரமக்குடி மக்கள், இது குறித்த அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்வன் படத்துல எப்படி அர்ஜுனன் முதல்வராக சொல்லி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வலியுறுத்துவாங்களோ அந்த மாதிரி தான் நேற்றைய தினம் பரமக்குடியில இமானுவேல் சேகரனாருடைய நினைவேந்தலுக்கு வந்திருந்த சீமானை சுற்றி வளைத்த பரமக்குடி மக்கள் சீமானுக்கு மிகுந்த ஆரவாரத்தை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு முதல்வருக்கு இணையான ஆளுமையை கொடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல கூடியிருந்த 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு பாதுகாப்பு தர்றதுக்கே திணறி இருந்த ஒரு காணொலி நம்மளால பார்க்க முடிஞ்சது. பரமக்குடியில நடந்த இந்த ஒரு நிகழ்வுக்கு சீமான் நேரில் வரணும் அப்படின்னு முடிவெடுத்தது தான் பார்த்தீங்கன்னா சீமானுடைய வாழ்க்கையிலேயே சிறந்த ஒரு முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா முக்கியமான ஒரு விஷயமாக தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த அளவுக்கு சீமானுக்கு ஆரவாரம் தர ஆரம்பிச்சது எந்த ஒரு தருணத்துல அப்படின்னு சீமானே பார்த்தீங்கன்னா குழம்பி போற அளவுல தான் இருந்துச்சு. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் தேவேந்திர குல வேளாளர்கள் சீமான் இடத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணியிருந்தாங்க. ஆனா தற்போது அவங்களுடைய முழு ஆதரவுமே சீமானுக்கு மாறி இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை சீமானே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். சீமான் பரமக்குடி மக்களை நேர்ல பார்த்ததும் இவங்க அனைவருமே சீமானுக்கு தன்னுடைய ஆரவாரத்தை செலுத்தியிருந்ததும் சீமானியை மெய் சிலிர்க்க வச்சது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த ஒரு இடத்துல சீமான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்காரு அப்படின்றத அவருடைய நிர்வாகிகள் இடத்துல பகிர்ந்திருக்காரு. பரமக்குடியில சீமானுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கிடைக்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது தங்களுடைய முழு ஆதரவையும் சீமானுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம 1000த்திற்கும் மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சியிலையும் தங்களை இணைத்துக் கொள்ள போறாங்க. இமானுவேல் சேகரனாருடைய நினைவேந்தலுக்கு வந்திருந்த சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நாளுக்கு பிறகு சீமானை பார்த்த இந்த பரமக்குடி மக்கள் தங்களுடைய முழு ஆதரவையும் கொடுத்தது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து சீமான் அவர்கள் நிறைய இடங்கள்ல பொதுக்கூட்டம் போடணும் அப்படின்னும் பரமக்குடியில சீமானுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்றத வெளிச்சம் போட்டு காட்டியாகணும் அப்படின்னு தேவேந்திர குல வேளாளர்கள் பார்த்தீங்கன்னா தீயாக வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து சீமான் ஏகப்பட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் உண்மையிலேயே படம் போல காட்சி அளிக்கக்கூடிய சீமானின் அரசியல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.